எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் இன்னைக்கு ஒரு அழகான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நமக்கு தேவைப்படலைனாலும் நம்ம சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வீடு, அதுலேயும் சொந்த வீடு, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கனவு இல்லையா? அந்த கனவு இல்லம் இந்த மாதிரி ஒரு அழகான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நல்ல ஒரு வெளிச்சத்தோடையும் நல்ல ஒரு காற்றோட்டத்தோடையும் கிடைக்குது அப்படின்னா யாருக்கு தான் சந்தோஷமா இருக்காது சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shakthi main road Kurumbapalayamல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான். Kurumbapalayamல இருந்து ஒரு சில வினாடிகள்ல நடந்து வர தூரத்துல தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம கரண்ட் ட்ரெண்ட்ல ரொம்ப அழகா இந்த வீடை பிளான் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ள என்டர் ஆனதுமே ஒரு அவுட் சைட் டாய்லெட் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட கூட Car parking 20க்கு 16 அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேஷியஸான மெஷரிங்ல Car parking design பண்ணியிருக்காங்க. அண்ட் கார் பார்க்கிங்ல டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் வீட்டோட என்ட்ரன்ஸ்ல இருக்க டோர் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அழகாக உடன் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள நுழைஞ்சதுமே பெரிய ஒரு ஹால் இருக்கு. அண்ட் இந்த ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அண்ட் கிச்சன் வந்து வாஸ்துப்படி 8க்கு 16 அப்படிங்கிற மெஷர்மெண்ட்ல நல்ல ஒரு பிளாக் கிரனைட்ஸ்லாம் வச்சு வால் டைல்ஸோட ரொம்பவே அழகா ட்ரெடிஷ்னலான ஒரு கிச்சன் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிச்சன்ல இருந்து வெளியில போனோம் அப்படின்னா ஹாலோட ரைட் சைடில் சின்ன பெட்ரூம் ஒன்று டிசைன் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற அளவில் அந்த மெஷர்மெண்ட்ல டிசைன் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்டாச்சு பாத்ரூமோட கூடிய இந்த பெட்ரூம் வந்து ரொம்பவே அழகாக இருக்கு. அண்ட் பெட்ரூமோட ரெண்டு சைட்லேயுமே வெளிச்சத்துக்கும் காத்தோட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி அழகாக விண்டோ வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அண்ட் பெட்ரூம்லேருந்து வெளியில போனதுமே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஹால் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க 16க்கு 16 அப்படிங்கிற மெஷர்மெண்ட்ல. ஸோ ஹால்லையே வாஸ்துப்படி எங்கே பூஜை ரூம் வரணுமோ அந்த இடத்துல ரொம்ப குட்டியாக க்யூட்டாக காம்பேக்டான ஒரு பூஜை ரூமும் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற மாதிரி பிளான் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டேர்ஸில் பிளாக் கிரானைட் ஸ்டெப்ஸ்க்கும் சைடில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகாக எலகண்ட்டாக இருக்கிற மாதிரியான ரூம் வீடாக தான் இது அமைஞ்சிருக்கு. அண்ட் மேலே போனதுமே குட்டியாக அழகாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ரெண்டு சைட்லேயும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற மெஷர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூம்லேயும் ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க with attached toilets and toilets கூட. ஸோ இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கு. அதே மாதிரி இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்லேயே இன்னொரு பெட்ரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் இந்த வீட்டில் இருக்க மொத்த ரூம்ஸ். அதாவது ஒரு ஸ்மால் பெட்ரூம், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், 16க்கு 16ல ஒரு பெரிய ஹால், 8க்கு 16ல ஒரு கிச்சன். ஸோ ரொம்பவே அழகா நம்ம கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்க மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு வீடாக தான் இது அமைஞ்சிருக்கு. அண்ட் வீட்டை சுற்றியும் ஓரளவுக்கு இடமும் விட்டு தான் காம்பவுண்ட் வால் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. அண்ட் வீட்டில் இருந்து டெரஸ்க்கு போனோம் அப்படின்னா உள்ளேயே வந்து ரொம்ப அழகா ஒரு சிட்டிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த சிட்டிங் ஏரியாலிருந்து மேலே மொட்டை மாடிக்கு போறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்டேர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொட்டை மாடியில் என்னெல்லாம் தேவையான அத்தியாவசியமான தேவைகள் இருக்கோ அது எல்லாமே ரொம்ப அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அண்ட் மொட்டை மாடியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அத்தியாவசிய தேவை அப்படின்னாலே துணி துவைக்கிற கல்லும் வாட்டர் டேங்க்கும் தான். ஸோ ரெண்டு வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று போர் வாட்டர், இன்னொன்று நல்ல தண்ணி. ஸோ இந்த ரெண்டு வாட்டருமே வந்து உங்களுக்கு எப்போவுமே அவைலபிளாக இருக்கிற மாதிரியான ஒரு ஏரியா தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு இந்த ஏரியா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதோட விலை எல்லாமே வந்துட்டு ரொம்ப டீடைலிங்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கீழே செக் பண்ணி பாருங்க. அண்ட் கான்டாக்ட் நம்பருமே கீழே கொடுத்துருக்கேன். அதில் அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்டேயே பேசிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அழகான வீட்டில் திரும்பவும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணிட்டே இருங்க. Thank you so much. Bye bye. Take care.